பெரியப்பா, அடுப்படி ஒரு ஆள் நார் அடிச்சு சொன்னிச்சு, அந்த ஆள் எங்க? அடுப்படி ஒரு ஆள் நார் அடிச்சிட்டு போச்சு, அந்த ஆள் எங்க?
மேமாடி போயிட்டு நினைக்கிறேன்.
மேமாடியா?
ஆமாம்.
இங்க வாருங்களேன், இதை வீடியோல காமிக்க கூட முடியாது அந்த அளவுக்கு அடுப்படிய கஞ்சியை ஊத்தினியா.
மேமாடிங்களா கீமாடிங்களா? அந்த பனைமரத்துல பாரு.
பனைமரமா? கஞ்சியை கொட்டி, இருங்க, கேமரா தொடச்சிக்கிடுவோம். கஞ்சியை கொட்டி வீட்டை நாசமாக்கிட்டு. சரி, அந்த இருக்குடா குடும்பம். கருவா, மாப்பு ரெடி, வாங்க துடைக்க. இன்னைக்கு வீடு நீங்க தான் துடைக்கணும். வேணா அது எனக்கு துணைக்கு உங்க அண்ணனை சேர்த்துக்கிறங்க. நீ தானே அது அடுப்படியை கேவலமாக்குனது. சீ, என்னது இது? என்னமோ சைனாக்கார சாப்பாடு மாதிரி தெரியுது பார்க்க.
அடுப்படை பார்த்தியா நீ?
பார்த்துட்டோம். அதுக்கு தான் செஸ் கிளீன் செஸ் அது ஆமா, அதான் செஸ் கிளீன் சர்ப் எடுக்க போயிருக்கான்.
நுழைஞ்சிட்டு வந்ததுக்கு.
மாஃப் அந்த வெளியே கிடக்கு. தண்ணி மட்டும் ஊற்றி ரெடி பண்ணி செஸ் கிளீன் தொடக்கி விடுவான்.
ஒரு நேரம் போயிட்டு வந்து இந்த நிலைமையா பார்த்தேன். கருவாடு இருக்கு, சரியான பசி.
கருவாடு தான், கருப்பாக்குனா தான் கருவாடோ.
கருப்பாக்கலையே, அது சோயா சாஸ், சில்லி சாஸ் எல்லாம் ஊத்தி பெரட்டி சைனா மாடல்ல ஒரு சாப்பாடு எவ்வளவு டேஸ்டா இருக்கு தெரியும்.
சரி, அப்ப அந்த சாசுகள் என்ன பண்ணீங்க? சொல்லி முடிச்சிட்டீங்களா?
ஏய், தள்ளு தள்ளு தள்ளு.
இங்க வாருங்க, ஒரு கஞ்சி பானையை வேற தூக்கிட்டு வந்துட்டான் இவன்.
இந்த தொட்டுக்கிறைக்கு கஞ்சி பானை.
ஏன் நம்ம வீட்டுல ஊறுகாய் இருக்கு. யாருங்க ஜஸ்கின் எத்தனை கோப்பையோட வர்றான். அடிச்சு மண்டையை உடச்சு விடு ஜஸ்கின். ஜஸ்கினு.
வர்றவங்களோட என்ன வைக்கணும் எங்களுக்கு தான் மண்டை குழம்பி.
அதானே மண்டை குழம்பி.
எங்க என்னைக்காவது தொட்டுக்கிறேன் தொட்டுக்கிறேன் தொட்டுக்கிறேன்.
மண்டை குழம்பி. மாமா மண்டை குழம்பி.
தொட்டுக்கிறேன் தொட்டுக்கிறேன்னு தெரிய போறோம்.
விக்ரம் விக்ரம் சேதுங்க சொன்ன மாதிரியா?
என்ன வைக்கலாம், என்ன
நாங்க கஞ்சிக்கு தொட்டுக்கிறேன், சோத்துக்கு தொட்டுக்கிறேன்.
அவள்ற தங்கப்புல என்னடா பண்ற நீ? ஒட்டு முழு உட்காந்துட்டுல.
சரி, தெம்பா கஞ்சியை குடிச்சு தொடச்சிருங்க வந்து.
உடம்புல நிறைய ஒட்டு புழுக்கள் வந்து பாருங்க.
டேய், பயங்கரமான கரண்டியா இருக்கடா.
அப்புறம் மாதிரி பச்சை ஊத்த மாடம் உங்களுக்கு எல்லாருக்கும்.
பச்சை ஊத்தையா?
பழைய காலத்துக்கு பச்சை.
எதை வச்சு?
நீங்க எல்லாம் இன்னைக்கெல்லாம் என்னென்னமோ வச்சு பச்சை.
மாமா, நாங்க சட்டிக்காய வச்சு பச்சை குத்தி இருக்கோம் மாமா. நான் பச்சை குத்தி இருக்கேன்.
கருவாட்டுக்கு வத்தல் தானே போடுவா?
ம்.
ஸ்பெஷலா பச்சைக்கா.
எனக்கு இந்த சில்லி சாஸ் சோயா சாஸ்ன்னு சொல்லும் போது எனக்கு வாந்தி வந்துட்டா கருமம். சரியான ஆள் தான். என்ன?
கூட கொஞ்சம் பண்ணிருக்கலாம்லடா.
பண்ணி கிடைக்கல போல இருக்கு மாமா.
கருவாடை அவ்வளோதான்.
அதானே எவ்வளோ வருத்தப்படுறான் மரிதாசு. அவனுக்கு கடவா கூட காணாதே. சரியான காத்து, பேய் காத்து அடிச்சுக்கிட்டு இருக்கு எல்லா பக்கமும். தெருவுக்குள்ள காத்தடிக்கிறான்னு தெரியல, இங்க காட்டுக்குள்ள இருக்கிறதுனால கூட கூட கொஞ்சம் காத்து தெரியுது. இப்போ பனை மரம் டங்கு டங்கு டங்குன்னு. இந்த வாரம் பூரா கடல் போவாதே. அப்போ இவ்வளோ காத்தடிச்சா
நைட்டு 11 மணிக்கு இந்த இடத்துல பேய்.
இந்த இடத்துலானே பேய் தானே.
ஒரு உருவம் அசையுது, கண்ணு மட்டும் பளிச்சுன்னு தெரியுது.
பக்கத்துல பார்த்தா நாய் பல்லி.
எனக்கு சரியான பயமா போச்சு.
பக்கத்துல இருந்து பார்த்தா மாடு.
என்னடா எந்த உருவமே தெரிய மாட்டேங்குது, கண்ணு மட்டும் தெரியுதுன்னு பார்த்தா கருப்பு கலர் மாடு.
என்னைய சொல்லுவாங்க பாருங்க.
கருப்புக்கு
மிருகங்களுக்குள்ள நைட்டு மின்னத்தினால மிருகம்டா. பக்கத்துல பேய் தான் கண்ணு மின்னு மின்னும்.
ஏய் நான் அதை மிருகம் நினைச்சுக்கிட்டேன். இதே நிலைமை அந்த ஜீவன் பார்த்துச்சுன்னா என்ன இருக்கு? பக்கத்துல போய் பார்க்காதுல பேய்.
அவன் பேய் தான். இப்ப என்ன
நான் போய் பக்கத்துல போய் பார்த்துட்டேன், நீங்க தான் பார்க்க மாட்டீங்கல்ல.
இவன் பேயின்னு சொல்லிட்டு நாங்க உங்களை ஏதாவது பண்ணலாம்.
கண்ணு மட்டும் ரெண்டு முட்டை கண்ணு மாதிரி எப்படி மின்னுச்சு, லைட் அடிச்சு,
ஏ மின்னுச்சி,
உருவம் இல்ல, எதுவும் இல்ல,
எதுவுமே இல்லை அப்படியே.
ஏ பேய் வந்துருச்சு. நேரத்தை கட்டிடு செஸ்லின்னு கேள்வி பண்றாங்க. நம்ம பேய் சும்மா சும்மா பேயை பார்த்தா பேயை பார்த்தோம்னு சொல்லிக்கிட்டு இருக்கலாம்.
எனக்கு பாட்டாங்கன்னா உடம்பு மட்டும் தெரியல, இப்படி மட்டும் தெரியுது.
நம்ம பேயே இல்லை நம்ம இந்த உலகத்துல.
யார் சொன்னா இந்த உலகத்துல பேய் இல்லைன்னு சொல்லிட்டு?
ஒவ்வொரு குடும்பத்திலையும்
இந்த வீட்டுல 4 குட்டி சத்தா இருக்கு.
ஒவ்வொரு பேய் இருக்கு. ஒவ்வொரு மனைவியும் ஒவ்வொரு பேய் தான், ஒவ்வொரு பிசாசு தான், ஒவ்வொரு ராட்சசி தான், ஒவ்வொரு சொர்ணாக்கா தான்.
ஒவ்வொரு பேய்.
அதை விட பெரிய போய் நீங்க ரெண்டு பேரும் தான்.
அதானே பேயெல்லாம் சேர்ந்து எங்களை பேயின்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. அவங்க பெத்த வச்சு 4 குட்டி சத்தா இருக்கு, அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. நாங்க மட்டும் உங்க கண்ணுகளுக்கு பேயை தெரிஞ்சுட்டோம். அடுத்த வீட்டு பிள்ளைலாம் என்ன வேணா பேசுறது. ஐயா பாவமே, பெரியப்பா ஜாயின் பண்ண வரும்போது ஒண்ணும் இல்லையே. சரி, நம்ம இப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டு கிடைக்கிற கஞ்சியும் கிடைக்காது. மணி வேற 10 ஆயிட்டு. என்னத்தையே கொஞ்சோண்டு கிடைச்சா அதை குடிச்சிட்டு மறுபடியும் அடுத்த வேலையில வேற பார்க்கணும். கருணை வந்துட்டான்னு பாடுறா, வரலையா?
கண்டதையும் போட்டு குழப்பி வச்சு சாப்பிடுவாங்க.
இந்த பிக் பாஸ்ல சம்மந்தி சொன்னால நான் உனக்கு சம்மந்தி செஞ்சு தருவா.
ம் ம்
எங்க அப்பா செய்வார் சம்மந்தி. இப்ப பிக் பாஸ்ல வந்துட்டு ஃபில்டர் பண்ணி தருவாங்க சம்மந்தி. எங்க அப்பாவே கத்தி செஞ்சிருவாங்க.
சம்மந்தினா என்ன துவையல் அவ்வளவுதான்.
புளி வத்தல் இதை போட்டு அரைச்சு கஞ்சிக்கு தருவாங்க.
ம்
செம்ம டேஸ்டா இருக்கும்.
கொஞ்சம் குறகுறன்னு
அதோட இன்னொன்னு கேட்பாங்க, கூனி கூனி தலை,
கூனித்தலை, சென்னா கூனி தலையா? கூனித்தலை
ஆத்து மூக்கு ஆத்து கூனி தலை.
எடுத்து காயப்பட்டு வச்சுக்கிறதுனா
இது தருவாங்க வேறு. அப்படியே அந்த கருவாடு அந்த கண்ண தலைக்கு அதுவும் பாபா.
கொஞ்சம் குறை எங்க அப்பா தான் செஞ்சு தருவாங்க, கொஞ்சம் குறை குறைன்னு செஞ்சு.
அதான முக்கியமான பெரிய செஃப் இந்த இருக்காங்க.
சூடு இருக்கிற நல்லா காய்ச்சி போய் சூடு இருக்கிற வெங்கத்துட்டு மாதிரியா அதையும் லேசாக போட்டு.
இல்ல இல்ல.
சொல்றீங்கள இந்த பூரி பதிலா
மாமா அன்னைக்கு எங்க ரோம வந்துச்சுல, சாப்பிட்டுக்கு இருந்துச்சுல, அவங்க பொண்டாட்டிட்ட சொல்லுது எங்க அத்தாச்சிட்ட, எதுக்கு உட்காந்துருக்காங்க பாருங்க, மிகப்பெரிய செஃப்பு பாடி போட்டில் வச்சு தருவாப்புல குழம்பு அவ்வளோ டேஸ்டா இருக்கும் அப்படின்னு.
கருவாடு.
செக்கா புக்கான்னு வேலை நடக்கும், 5 நிமிஷத்துல வேலையை பார்த்து சாப்பாடை கொடுத்துருவாங்க அப்படின்னு.
அது ஒரு காலம், அழகிய களம்.
பாடாதீங்க, பாட்டே தூக்கிடுவாங்க கூகுள்ல இருந்து.
மாமாவுக்கு நினைவுகள் போதும் போதும் போதும்.
யாருங்க இப்படிப்பட்ட அப்பாவுக்கு பிறந்த பிள்ளை இந்த பிள்ளை பாத்துக்கிறேன். என்னைய மாமா அதான் அந்த தாட்டு சைஸ பாரு.
எங்கடா வாங்கினது? எவ்வளவு?
எவ்வளோடா? 200 ரூபாவே அநியாயம். உன்னை ஏமாத்திருக்காங்க தெரியுமாலையா? இது என்ன தாட்டு இது? போர்வு கரெக்டா.
அந்த தாட்டு வந்து ஒழுங்கு முடியாது, அது சாக்கு தாட்டு.
பேசாம
நீ ஒரு கோட்டு உடம்புல ஒரு கோட்டு அதுவே 200 ரூபா.
பந்தல் மாதிரி போட்டா தந்தா கூட
நல்லா இருக்கும், ஒழுகவே செய்யாது, பேப்பர் சுத்தமா இருக்கும்.
சரி சரி சரி, வாய் அடிச்சுட்டு 5 நிமிஷம் பாய் சொல்லுங்க.
எல்லாருக்கும் bye.
ஓ ஸ்டெப் நல்லா இருக்கு.